வாட்டும் வெயில், வாடும் மக்கள். தமிழகத்தில் கோடை மழை பெய்யுமா? எங்கு யாரை பார்த்தாலும் என்ன வெயிலு, இன்னும் கத்திரி வெயில் கூட பொறக்கல, அதுக்குள்ள இவ்வளவு வெயில் அடிக்குது என்று எங்கு பார்த்தாலும் ஒரே புலம்பலாகத்தான் இருக்கு. உலக வெப்பமயமாதலை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் வெயிலின் உக்கிரம் அதிகரித்து கொண்டே போகிறது. வசதி படைத்தவர்கள் ஏசி அறையே கதி என்று கிடக்கின்றனர். கிராமப்புறத்தில் இருக்கும் விவசாயிகள், தினக்கூலிகள் மரத்தின் நிழலில் இளைப்பாறுகின்றனர். கோடை வெயில் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகள், பறவைகளையும் ஆட்டி வைக்கிறது. அவைகளுக்கு குடிக்க தண்ணீர் கிடைப்பதே சவாலாகி விட்டது. ஆங்காங்கே அரசியல் கட்சியினர், தன்னார்வலர்கள் நீர்மோர் பந்தலை அமைத்து பொதுமக்களின் தாகத்தை தீர்த்து வருகின்றனர். chennai போன்ற பெருநகரங்களில் கோடை காலம் வந்துவிட்டாலே நிலத்தடி நீர் அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். பெரும்பாலான இடங்களில் தண்ணீர் லாரி எப்போது வரும் என்று வண்ண வண்ண குடங்களுடன் காத்து கிடக்கின்றனர் மக்கள். அரசும் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. உச்சிவெயில் நேரத்தில் அவசியமின்றி யாரும் வெளியே வரவேண்டாம் என்று வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. முதல்வர் முதல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வெயிலில் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகின்றனர். வியாபாரிகள், மார்க்கெட்டிங், டெலிவரி போன்ற துறைகளில் பணிபுரிவோர் வேறு வழியின்றி தங்களின் வாழ்வாதாரத்திற்காக கானல் நீரில் மிதந்துதான் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். சில மாநிலங்களில் நூறு நாள் வேலைக்கு விடுமுறை அளித்துள்ளனர். இந்த நிலையில் வெயிலின் தாக்கத்தால் ஹீட் ஸ்ட்ரோக், டயரியா, சின்னம்மை போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும், நீர்ச்சத்து குறைதல், உப்புச்சாது குறைதல் போன்றவற்றால் இதய நோய் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். சில பள்ளிகள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு முன்கூட்டியே பயிற்சி வகுப்புகள் நடத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளது. இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அச்சத்தை கொடுத்தது. இந்நிலையில் மாணவர்களுக்கு கோடைக்கால சிறப்பு வகுப்பு நடத்தக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் மக்கள் இன்புறும் வகையில் chennai வானிலை மையத்தின் இயக்குனர் ப. செந்தாமரை கண்ணன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் ஏழாம் தேதி வரை இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், ஏழாம் தேதி நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும், வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் இயல்பை விட மிக அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இது ஒரு புறம் இருக்க, திடீர் ஜோதிடர்கள் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது என்றும், தானம் தர்மம் தாராளமாக பண்ணலாம் என்றும், அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டியவை எவை, செய்யக்கூடாதவை எவை என்பது குறித்து மக்களுக்கு போதிக்க தொடங்கிவிட்டனர். எது எப்படியோ வரும் ஒரு மாத காலம் முதியவர்கள், குழந்தைகள், உடல்நலக்குறைவால் அவதிப்படுவோர் கவனமாக இருக்க வேண்டும். எங்கு சென்றாலும் குடை, தண்ணீர், நீர்ச்சத்து உள்ள ஆகாரங்களை கையிருப்பு வைத்துக் கொள்வது அவசியம். காத்திருப்போம் நாமும் நம்பிக்கையுடன் கோடை மழையை எதிர்நோக்கி.
Audio Jungle.